அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்தியன் ஆர்மிக்கான அட்மிட் கார்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 22ஆம் தேதி 23ஆம் தேதி அப்படின்ட்டு டேட் தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த டேட்டை வந்து டார்கெட்டாக வச்சு என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து இதற்கு மேலே நீங்கள் நல்லா படித்ததை ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக உங்களால் என்ன பண்ண முடியும்னா ஸோ இந்த வாட்டி உங்களால் ARMY ஆக முடியும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது FIGHTER சீரீஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து polity. So already first episode பார்த்தோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் எபிசோட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மேக்ஸிமம் பாலிட்டியில் கொஸ்டின் கேட்குறாங்கன்னா இதில் தான் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். In the year 1978 the dash amendment eliminated the right to acquire, hold and dispose of property as a fundamental right. ஓகேங்களா? ஸோ ஃபண்டமெண்டல் ரைட் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஃபண்டமெண்டல் ரைட் டோட்டலாக எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 7 இருக்குது. ஸோ இப்போ எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 6 தான் இருக்குது. இந்த 7வது ரைட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரைட் டு ப்ராப்பர்ட்டி. ஓகேங்களா? ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரைட் டு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அடிப்படை உரிமைகளிலிருந்து நீக்கிட்டாங்க. அது எந்த சட்ட திருத்தம் அப்படின்னு கேட்குறாங்க. எந்த சட்ட திருத்தம் அப்படின்னா வந்து 44வது சட்ட திருத்தம். ஸோ 1978 என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீக்கியிருப்பாங்க. யார் நீக்கினது அப்படின்னா வந்து ஸோ மொரார்ஜி தேசாய் வந்து பார்த்தீங்கன்னா நீக்கியிருப்பார். இப்போ இந்த ரைட் டு ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் 307 வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஸோ 307 என்ன ரைட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லீகல் ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. என்ன ரைட்டு? Legal right. So அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி 44th amendment 1978. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. So article 21A was introduced by which constitutional amendment act? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. ஸோ ARMY யில் ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் 21A. ஓகேங்களா? ஸோ ஆர்டிகல் 21A என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி. அதாவது 8வது வரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலவசமாக கல்வி கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து ஆர்டிகல் 21A வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுது. So right to education, fundamental education அப்படின்னு சொல்லுவாங்க. இது 86வது சட்ட திருத்தம் 2002 படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்திய அரசியலமைப்பில் என்ன பண்ணாங்கன்னா வந்து ஸோ சேர்த்தாங்க. ஓகேங்களா? ஸோ எந்த அமெண்ட்மெண்ட் அப்படின்னு கேட்குறாங்க. 86வது அமெண்ட்மெண்ட் 2002 வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து சேர்த்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது எதில் சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அடிப்படை உரிமைகளை வந்து சேர்த்து வச்சிருக்காங்க. ஸோ அப்போ ரெண்டாவது கொஸ்டின் கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 886 அமெண்ட்மெண்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மூணாவது பாருங்க. Which part was added in the Indian Constitution by the 74th Amendment Act of 1992? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்திய அரசியலமைப்பில் டோட்டலாக எவ்வளோ பகுதிகள் இருக்குன்னு சொன்னேன். ஸோ 25 பகுதிகள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 9வது பகுதி எதை பற்றி பேசுது அப்படின்னா வந்து பஞ்சாயத்து ராஜை பற்றி பேசுது. ஓகேங்களா? அதுக்கடுத்து 9A வந்து ஒன்று இருக்குது. 9A அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா முனிசிபாலிட்டிஸை பற்றி பேசுது. அதாவது தமிழில் நகராட்சிகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. அந்த நகராட்சிகள் இந்திய அரசியலமைப்பில் எந்த சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது அப்படின்னா வந்து ஸோ 74வது சட்ட திருத்தம் 74th Amendment Act 1992 படி தான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து ஸோ சேர்த்தாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 9Aல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேங்களா? 9A எங்கே இருக்குது பாருங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 9A. இதே வந்து பார்த்தீங்கன்னா 9B வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 97வது சட்ட திருத்தத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்த்தாங்க.
அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த அளவுக்கு டீப்பாக போக மாட்டாங்க. ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 73rd amendment எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சாயத் ராஜ். எது? பஞ்சாயத் ராஜ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. 74th amendment எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முனிசிபாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? முனிசிபாலிட்டி. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டு மட்டும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ பஞ்சாயத் ராஜ் எத்தனை அடுக்கு அமைப்பு முறையாக இருக்குது, எத்தனை டயர் அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? So how many tier system அப்படின்னா வந்து 3 டயர் சிஸ்டம் அப்படின்றது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 டயர் சிஸ்டம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ. ஸோ 9A தான் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பாருங்க. Under which constitution amendment act the preamble of the constitution was amended? ஓகேங்களா? இந்திய அரசமைப்பினுடைய முன்னுரை, அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரியாம்பிள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது இது வரைக்கும் ஒரே ஒரு முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து திருத்தப்பட்டது. ஓகேங்களா? திருத்தி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணாங்க. அந்த 3 வார்த்தைகள் என்னென்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அது எப்போ திருத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ குட்டி அரசியலமைப்பு மினி கான்ஸ்டிடியூஷன் என்று அழைக்கப்படுகிற 42வது சட்ட திருத்தத்தில் தான் அதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸோ திருத்திருப்பாங்க. ஓகேங்களா? 42nd amendment 1976 என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அதை வந்து திருத்தினாங்க. அப்போ நாலாவது ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து D, 42nd amendment 1976. Next so அஞ்சாவது பாருங்க. In case the president of India wants to resign, he would address his resignation to the dash. ஓகேங்களா? அதாவது குடியரசுத் தலைவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யணும்னா அந்த லெட்டரை எழுதி யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னா வந்து ஸோ துணை குடியரசுத் தலைவர்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். ஓகேங்களா? So vice president of India அவர்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். இதே வந்து பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவரும் தன்னுடைய பதவியை ரிசைன் பண்ணோம் அப்படின்னா வந்து ஸோ யார்கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரசிடென்ட் கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. பஞ்சாப் கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து B, vice president of India. Next ஆறாவது பாருங்க. The maximum number of nominated members of Lok Sabha is dash. ஓகேங்களா? ஸோ குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாராளுமன்றத்தில் 2 அவைகள் இருக்கு. ஸோ அந்த 2 அவைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர்களை என்ன பண்றாரு அப்படின்னா வந்து நியமிக்கிறார். ஓகேங்களா? அதாவது எலெக்ஷனில் நின்று ஜெயிக்க முடியாதவங்களை என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ என்ன பண்றாரு, நியமனம் செய்கிறார். ஸோ லோக்சபா ராஜ்யசபா அப்படின்ட்டு ஒன்று இருக்கு. ஸோ பார்லிமெண்ட்ல லோக்சபா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராஜ்யசபா. ஸோ இந்த லோக்சபாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரையும் ராஜ்யசபாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 பேரையும் யார் நியமனம் செய்கிறாங்க அப்படின்னா வந்து ஸோ குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார். ஓகேவா? இதில் இந்த லோக்சபாவில் இந்த 2 பேர் யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆங்கிலோ இந்தியன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது பிரிட்டிஷ் அம்மாக்கும் இந்தியன் அப்பாவுக்கும் பிறந்தவங்க. அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் அம்மாவுக்கும் பிரிட்டிஷ் அப்பாவுக்கும் பிறந்த குழந்தைய தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கிலோ இந்தியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் சார்பட்டா பரம்பரையில் டேடி இருப்பார் இல்லையா, இங்கிலீஷ் தமிழ் கலந்து பேசுவார் பாருங்களா, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ இந்தியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு 2 பேரை எதுக்கு நியமிக்கிறார் குடியரசுத் தலைவர்? லோக்சபாவுக்கு நியமிக்கிறார். அதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆர்ட், சயின்ஸ், ஸ்போர்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் சர்வீஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்து வழங்குற ஒரு 12 பேரை வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ராஜ்யசபாவுக்கு நியமிக்கிறார். யார் நியமிக்கிறது? குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறார். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோக்சபாவுக்கு 2 பேரை ஆங்கிலோ இந்தியர்களை நியமிக்கணும்னு இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக 104வது சட்ட திருத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டெலீட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, லோக்சபாவுக்கு எத்தனை பேர் குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார்? 2 பேர். ராஜ்யசபான்னு கேட்டாங்கன்னா எவ்வளோ பேர் அப்படின்னா வந்து 12 பேர். இங்கே எது கேட்டிருக்காங்கன்னா லோக்சபா. ஸோ இப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி 2 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ ஏழாவது பாருங்க, the parliament of India consist of dash. ஓகேங்களா? பார்லிமெண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 3 பேர் இருக்குவாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட், இன்னொன்று லோக்சபா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா. ஓகேங்களா? ஸோ பிரசிடென்ட் வந்து ஒரு சட்டத்துக்கு சைன் போட்டால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா செல்லுபடியாகும். ஓகேங்களா? பார்லிமெண்ட்டுடைய முக்கியமான வேலை என்ன? சட்டம் இயற்றுதல். ஓகேங்களா? சட்டத்துக்கு ஒப்புதல் கொடுக்குறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரசிடென்ட் தான் கொடுப்பாங்க. ஸோ அப்போ 3 பேரும் தான் president, house of the people and council of states. House of the பீப்புள்னா ஒன்றும் கிடையாது லோக்சபா, ஹவுஸ் ஆஃப் the ஸ்டேட்ஸ்னா ஒன்றும் கிடையாது ராஜ்யசபா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஹவுஸ் ஆஃப் the people அப்படின்னா வந்து லோவர் ஹவுஸ், கீழவை. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஆஃப் the states அப்படின்னா மேலவை, மாநிலங்களவை அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் சொல்லுவாங்க. இதுக்கு தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி என்ன நடக்கிருக்கு அப்படின்னா வந்து ஸோ எலெக்ஷன் நடக்க இருக்கிறது. ஓகேவா? அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து so A president, Lok Sabha, Rajya Sabha. Next எட்டாவது பாருங்க, who appoints chief justice of India. ஓகேங்களா? ஸோ உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமனம் செய்பவர் யார் வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிரசிடென்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா நியமனம் பண்ணுறாரு. ஓகேங்களா? இதே வந்து குடியரசுத் தலைவரை பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார் அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் ஸோ பதவி பிரமாணம் செய்து வைப்பார். ஓகேங்களா? இப்போ இருக்கிற பிரசிடென்ட் யார் அப்படின்னா திரௌபதி முர்மு. எத்தனாவது பிரசிடென்ட்னா 15வது பிரசிடென்ட். ஸோ இப்போ இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார் அப்படின்னா வந்து ஸோ 50வது தலைமை நீதிபதி இருக்காரு. அவர் யார் அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி பிரசிடென்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க, who among the following became the country's vice president twice. ஓகேங்களா? ஸோ நம் நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 முறை தொடர்ந்து பதவி வகித்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாட்கள் இரண்டாவது குடியரசுத் தலைவராக மாறுறார். ஓகேங்களா? முதல் துணை குடியரசுத் தலைவர், இரண்டாவது குடியரசுத் தலைவராக யார் மாறுறாருன்னா வந்து சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். இவருடைய பிறந்த தினத்தை தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து டீச்சர்ஸ் டேவாக கொண்டாடுறோம். அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். நெக்ஸ்ட் பத்தாவது பாருங்க, upper house of the Indian parliament is also known as dash. ஓகேங்களா? அதாவது பாராளுமன்றத்தினுடைய மேலவை என்ன என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ என்ன என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ராஜ்யசபா என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மேலவையை ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விதான் பரிஷத் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது? ஸ்டேட் லெஜிஸ்லேட்டர் கவுன்சில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதே விதான் சபா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, அதாவது எம்எல்ஏன்னு சொல்கிறாங்க இல்லையா, கீழவை. ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய கீழவையினுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விதான் சபா, ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மேலவையின் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விதான் பரிஷத். இதே சென்ட்ரலில் மத்திய அரசில் இருக்கக்கூடிய கீழவையினுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோக்சபா. ஸோ மேலவையினுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னதுன்னா ராஜ்யசபா. இங்கே பார்லிமெண்ட்டுடைய மேலவையின் பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா. அப்போ பத்தாவது ஆன்சர் வந்து என்னது? பி ராஜ்யசபா. நெக்ஸ்ட் 11வது பாருங்க, How many sessions of the Lok Sabha are normally held in a year? ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம் 3 முறை கூடும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் கூட்டத்தொடர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து மான்சூன் கூட்டத்தொடர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வின்டர் கூட்டத்தொடர். ஓகேங்களா? பட்ஜெட் கூட்டத்தொடர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மழைக்கால கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்லிட்டு 3 கூட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 2 ஆட்சி கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலமைப்பில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஸோ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எத்தனை இது பண்ணியிருக்காங்க? 3. ஆனால் ஒரு வருஷத்துக்கு குறைந்தபட்சம் 2 ஆட்சி நீங்கள் என்ன பண்ணணும், கூட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 11வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி 3 அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 12வது பாருங்க, who appoints advocate general of state? ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மாநிலத்தினுடைய தலைமை வழக்கறிஞரை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கவர்னர் ஆஃப் the state. ஓகேங்களா? அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஆளுநர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாநிலத்தினுடைய தலைமை வழக்கறிஞர் என்ன பண்ணுவாங்கன்னா நியமனம் செய்வாங்க. இவங்களுக்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் 165 அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 12வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா A, governor of the state. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 13வது பாருங்க, How many members of the Rajya Sabha can be nominated by the President of India? ஓகேங்களா? குடியரசுத் தலைவரால் ராஜ்யசபைக்கு எத்தனை உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு கேட்குறாங்க. எத்தனை உறுப்பினர்கள்னா 12 பேர். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னால் எத்தனை பேர்? 12 மெம்பர்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிப்பீட்டடாக உங்களுக்கு வந்து ARMY யில் கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்த 12 பேரும் எந்த துறையை சார்ந்தவங்க அப்படின்னா வந்து சேவை, சமூக சேவை, சோஷியல் சர்வீஸ், ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு, ஆர்ட் கலை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து சினிமா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக், ட்ராமா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாதிச்சவங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வந்து என்னென்னா ராஜ்யசபாயினுடைய உறுப்பினர்களாக நியமனம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 13வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி 12 உறுப்பினர்கள். நெக்ஸ்ட் 14வது கொஸ்டின் பாருங்க, who was elected as a speaker of the 17th Lok Sabha? ஓகேங்களா? இப்போ ஏப்ரல் 19ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா லோக்சபா எலெக்ஷன் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடந்து லோக்சபாவினுடைய சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஓம் பிர்லா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். இப்போ 18வது லோக்சபா எலெக்ஷன் நடக்கிறது. அது நடந்து முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா சபாநாயகராக என்ன பண்ணுவாங்கன்னா தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து 18வது லோக்சபா ஸ்பீக்கர் யார் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்போ நம்ம ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றணும். இப்போதைக்கு இருக்கக்கூடிய லோக்சபா ஸ்பீக்கர் யாருன்னா ஓம் பிர்லா. அப்போ 14வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து B Om Birla. Next so 15வது பாருங்க, the President of India can hold office for a term of dash year. ஓகேங்களா? ஒரு குடியரசுத் தலைவர் எத்தனை வருடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவராக பதவி வகிக்க முடியும் அப்படின்னா வந்து ஸோ 5 வருடங்கள். இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி பிடிக்கல அப்படின்னாலும் அதனுடைய பதவியை ராஜினாமா பண்ணி வைஸ் பிரசிடென்ட் கிட்ட கொடுத்துட்டு லெட்டர் கொடுத்துட்டு அவர் கிளம்பி போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ 15வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ 5 வருடங்கள். நெக்ஸ்ட் 16வது, of the 552 members of the Lok Sabha, dash members represent the states. ஓகேங்களா? 552 லோக்சபா உறுப்பினர்களில் மாநிலங்களிலிருந்து எவ்வளோ பேர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த 552 வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூணாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கலாம். ஓகேங்களா? ஒரு 7 ஸ்டேட் வந்து ஒரு 7 இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருக்காக விட்டு வச்சிருக்கோம். ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை அக்வயர் பண்ணிவிடுவோம் அப்படின்றதுனால அந்த இடங்களை அப்படியே விட்டுட்டோம். ஓகேங்களா? ஸோ மீதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 பேரை ஆங்கிலோ இந்தியன் சமூகத்திலிருந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஸோ கொண்டு வரோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 530 பேரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேட்ஸ்லேருந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து எலெக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ அந்த 530 பேருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்ஸ்லையும் அதே மாதிரி 13 பேரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூனியன் டெரிட்டரிலையும் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஸோ தேர்ந்தெடுப்பாங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து 39 லோக்சபா சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதே பக்கத்து ஊரில் பக்கத்து இதான பாண்டிச்சேரி வந்து ஒரு யூனியன் பிரதேசம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோக்சபா சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேவா? அதிகமான லோக்சபா சீட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உத்தரப்பிரதேஷ். அது எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அப்போ ஸ்டேட்ஸ்லேருந்து எவ்வளோ பேர் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா வந்து ஸோ 530 பேர். அப்போ 16வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து B 530 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 17வது பாருங்க, the minimum age criteria for appointment as the vice president of India is dash. ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 18 வயசில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டு போடலாம். ஓகேங்களா? 21 வயசில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சாயத்து தலைவர் ஆகலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கவுன்சிலர் இருக்கார் இல்லையா, அவர் ஆகிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 வயசு. ஸோ 25 வயசில் நீங்கள் என்ன ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம். ஓகேங்களா? ஸோ எம்எல்ஏ ஆனால் தான் என்ன ஆக முடியும், சிஎம் ஆக முடியும். ஓகேங்களா? அப்போ சிஎம் ஆகிறதுக்கும் வயசு எவ்வளோ, 25 தான். எம்பி ஆனால் தான் உங்களால் என்ன ஆக முடியும் அப்படின்னா வந்து பிஎம் ஆக முடியும். ஓகேங்களா? அப்போ எம்எல்ஏ, எம்பி, சிஎம், பிஎம்க்கு வயசு எவ்வளோ இருக்கணும், 25 வயசு இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 30 வயசில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சட்டமேலவை உறுப்பினர் எம்எல்சி அப்படின்னு சொல்கிறாங்க, மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா உறுப்பினர் ஆகிறதுக்கு வயசும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 30 வயசு தான். ஓகேங்களா? இதே லோக்சபான்னு கேட்டாங்கன்னா வந்து 25 வயது. ஓகேவா? ஸோ லோக்சபாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்பி எல்லாம் வருவாங்க, ராஜ்யசபாலையும் எம்பி வருவாங்க. ஆனால் இவங்க ராஜ்யசபா எம்பின்னு தனியாகவே மென்ஷன் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து 35 வயசில் என்ன ஆக முடியும் அப்படின்னா வந்து ஸோ பிரசிடென்ட் ஆக முடியும், வைஸ் பிரசிடென்ட் ஆக முடியும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவர்னர் ஆக முடியும். ஓகேங்களா? என்ன ஆக முடியும், கவர்னர் ஆக முடியும். ஸோ அப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, துணை குடியரசுத் தலைவர் ஆவதற்கான வயது எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து ஸோ எவ்வளோ வயசு பாருங்க, இங்கே 35 இருக்கா? ஸோ ஆன்சர் வந்து என்னது, 35. ஓகேங்களா? ஸோ இந்த டேபிளர் காலம் நல்லா என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து மனப்பாடம் பண்ணிங்க. அப்போ 17வது ஆன்சர் என்னது, சி 35. என்னாச்சு?
பேட்ரி எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, who appoints governor of state in India? ஓகேங்களா? ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநரை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் நியமனம் செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ குடியரசுத் தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நியமனம் செய்வார். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்திற்கு ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒரே கவர்னர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 7வது சட்ட திருத்தம் 1956 வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? 2 மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசங்களுக்கு ஒரு கவர்னர் இருக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. சொந்த மாநிலத்தில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கவர்னராக இருக்க முடியாது. ஸோ இவரை ரெக்கமெண்ட் பண்ணுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிஎம் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஸோ ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அப்போ 18வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி பிரசிடென்ட். ஸோ இவருக்கான பதவிக்காலம், கவர்னருக்கான பதவிக்காலம் 5 வருடங்கள். நெக்ஸ்ட் 19வது பாருங்க, who appoints the Comptroller and Auditor General of India? ஓகேங்களா, அதாவது இந்திய கணக்கு மற்றும் தணிக்கையாளரை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. யார் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஸோ பிரசிடென்ட் தான். ஸோ இவங்களுக்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் 148 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற சிஏஜி யார் அப்படின்னா வந்து கிரீஷ் சந்திர முர்மு ஐஏஎஸ் அப்படின்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். ஓகேவா? ஸோ அப்போ 19வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ 20வது பாருங்க. So elections to panchayats in a state are conducted by dash. ஓகேங்களா, அதாவது உள்ளாட்சி தேர்தலை அந்தந்த மாநிலங்களை நடத்துறவங்க யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் நடத்துறாங்க அப்படின்னா வந்து மாநில தேர்தல் ஆணையம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துவாங்க. ஓகேங்களா, ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து நடத்துவாங்க. ஸோ அப்போ 20வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து C state election commission. Next so 21வது பாருங்க. Who was the first president of independent India? சுதந்திர இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னா வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1950லேருந்து 1962 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவராக இருந்திருப்பார். அதே மாதிரி 12 வருஷம் இருந்திருப்பார். மிக நீண்ட காலம் குடியரசுத் தலைவராக பதவி வகித்தவர் யாருன்னு கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அப்போ 21வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து B Rajendra Prasad. Okay, so next 22வது பாருங்க. How many tiers are there in a Panchayat Raj structure? ஓகேங்களா, எத்தனை டயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 3 டயர் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொல்லியிருக்கிறோம். ஓகேவா? ஸோ 73வது சட்டத்திருத்தம் 1992 படி பஞ்சாயத் ராஜ் இந்தியாவில் வந்தது. ஸோ பகுதி 9 வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, 23rd, who conducts the elections of Lok Sabha in India? ஓகேங்களா, ஸோ மக்களவைத் தேர்தலை நடத்துறவங்க யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஏன் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக எலெக்ஷன் நடக்க போகுது, ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்க போகுது இல்லையா, அதனால கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் ஆணையம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மக்களவைக்கான தேர்தலும் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாநிலங்களுக்கு தேர்தல் நடத்துறது யார் அப்படின்னா வந்து மாநில தேர்தல் ஆணையம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய லோக்சபாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து தேர்தல் நடத்துறாங்க. யார்? Election commission. இப்போ இருக்கிற எலெக்ஷன் கமிஷன் யார் அப்படின்னா வந்து ராஜீவ் குமார் அப்படின்ற ஒருத்தர் இருக்காரு. அவர் எத்தனாவது எலெக்ஷன் கமிஷனர் அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்க. அப்போ 23வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து A, so election commission. Next so 24வது பாருங்க, who was the first chief justice of independent India? ஓகேங்களா, சுதந்திர இந்தியாவின் முதல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா வந்து HJ Kania அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுதந்திர இந்தியாவின் முதல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. ஸோ இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு 1787, சாரி 1773 வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா மாநாட்டில் கல்கத்தாவில் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸோ உச்சநீதிமன்றத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. அதனுடைய முதல் நீதிபதி யாருன்னா சர் எலிஜா இம்பே அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிலேயர். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு 1773 கொல்கத்தாவில் உச்சநீதிமன்றம் ஏற்படுத்தும் போது தலைமை நீதிபதியாக இருந்தவர் யாருன்னா சர் எலிஜா இம்பே. சுதந்திரம் பண்ணிட்டு பின்னாடி, அதாவது 1947க்கு அப்புறம் வந்து உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி யாருன்னு கேட்டாங்கன்னா HJ Kania. உச்சநீதிமன்றம் சுதந்திரத்துக்கு அப்புறமா எப்போ உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி 28 1950 தான் என்ன ஆச்சு அப்படின்னா வந்து உருவானது. அப்போ 24வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி ஹரிலால் HJ Kania. ஓகேவா?
ஸோ நெக்ஸ்ட்டு ஸோ 25 பாருங்க. Which of the following states are there a bicameral legislature? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? இது ரிப்பீட்டடாக உங்களுக்கு வந்து ARMY யில் கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இந்தியாவில் 28 மாநிலங்கள் 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. இந்த 28 மாநிலங்களில் ஒரு 6 மாநிலங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 அவைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. மீதி 22 மாநிலங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அவை தான் இருக்குது. அதாவது கீழவை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. அதாவது மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கீழவை மேலவை அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழவை மேலவை, அது லோக்சபா ராஜ்யசபா, அது விட்டுருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாநிலங்களுக்கு கீழவை மேலவை அப்படின்னு இருக்கும். ஸோ கீழவையை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எம்எல்ஏ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில். ஓகேங்களா? சட்டமன்றம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேலவையை சட்ட மேலவை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த சட்ட மேலவை இந்தியாவில் ஒரு 6 மாநிலங்களுக்கு தான் இருக்குது. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கர்நாடகா, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆந்திர பிரதேஷ், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெலுங்கானா, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பீகார், அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உத்தரப்பிரதேஷ், ஸோ ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகாராஷ்டிரா. ஓகேங்களா? இந்த 6 மாநிலங்களில் மட்டும்தான் சட்ட மேலவை அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? இந்த சட்ட மேலவையை உருவாக்கவும் ஒழிக்கவும் ஆர்டிகல் எந்த விதி பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் 169 வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயன்படுது. ஸோ இது 6 நல்லா என்ன பண்ணிக்குவாங்கன்னா மனப்பாடம் பண்ணிக்குவாங்க. கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, பீகார், உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, இதில் தான் சட்டமேலவை இருக்குது. இங்கே சட்டமேலவை எதில் கொடுத்துருக்காங்கன்னு கேட்குறாங்க. எது ஆன்சர் இருக்குது பாருங்கள், பீகாரில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. அப்போ 25வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி பீகார். நெக்ஸ்ட் 26 பாருங்க. Under which article was emergency in India declared in 1975? ஓகேங்களா? ஸோ 1975 ஸோ எமர்ஜென்சியில் எதை வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எமர்ஜென்சி மொத்தம் எத்தனை எமர்ஜென்சினா 3 எமர்ஜென்சி இருக்குது. ஒன்று தேசிய நெருக்கடி நிலை, இன்னொன்று மாநில நெருக்கடி நிலை, இன்னொன்று நிதி நெருக்கடி நிலை. தேசிய நெருக்கடி நிலைனா நேஷனல் எமர்ஜென்சின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னா என்ன மீனிங்னா ஒரு நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் சண்டை அப்படின்னா அது நேஷனல் எமர்ஜென்சி. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேட் எமர்ஜென்சி அப்படின்னா மாநில நெருக்கடி நிலை. அது ஒரு மாநிலத்துக்குள்ளே எதனா ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து ஸோ மாநில நெருக்கடி நிலை போடுவாங்க. அதனுடைய அடுத்த கட்டம் எதுனா குடியரசுத் தலைவர் ஆட்சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மூணாவது நிதி நெருக்கடி நிலை. அந்த நிதி நெருக்கடி நிலை வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம இந்திய கஜானால காசு இல்லைன்னா வந்து முக்கிய பதவிகளில் இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகளுடைய சம்பளத்தை என்ன பண்ணுவாங்கன்னா குறைப்பாங்க. இந்த தேசிய நெருக்கடி நிலை இது வரைக்கும் இந்தியாவில் எத்தனை வாட்டி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 வாட்டி வந்திருக்கு. மாநில நெருக்கடி நிலை வந்து இந்தியாவில் இது வரைக்கும் எத்தனை வாட்டி வந்திருக்குன்னா 134 வாட்டி வந்திருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு 4 வாட்டி வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி நிதி நெருக்கடி நிலை இது வரைக்கும் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்ததே கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த மூணாவது இந்த தேசிய நெருக்கடி நிலை எந்த வருஷம் போட்டிருப்பாங்கன்னா 1975 போட்டிருப்பாங்க. ஸோ எந்த ஆர்டிகல் பயன்படுத்தினா ஆர்டிகல் 352. ஓகேங்களா? மாநில நெருக்கடி நிலைக்கு ஆர்டிகல் 356, நிதி நெருக்கடி நிலைக்கு 360 வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா போட்டிருப்பாங்க. ஸோ அப்போ 26வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி ஆர்டிகல் 352. நெக்ஸ்ட் 27வது பாருங்க. According to the Indian Constitution, who has the power to declare emergency? ஓகேங்களா? தேசிய நெருக்கடி நிலையோ மாநில நெருக்கடி நிலையோ நிதி நெருக்கடி நிலையோ, அதாவது நெருக்கடி நிலைன்னு வந்தால் யார் வந்து அறிவிக்கிறாங்க, யார் முடிச்சு வைக்கிறாங்கன்னு கேட்பாங்க. யார் அப்படின்னா வந்து குடியரசுத் தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை அறிவிக்கிறதும் சரி முடிச்சு வைக்கிறதும் சரி யார் அப்படின்னா வந்து குடியரசுத் தலைவர் தான். அப்புறம் 27வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 28வது பாருங்க.
Article 356 of the Indian Constitution is about dash. ஓகேங்களா? ஸோ 356 எதை பற்றி சொன்னேன்? ஸோ மாநில நெருக்கடி நிலை அல்லது குடியரசுத் தலைவர் ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னா வந்து imposition of president rule in states அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 28வது கேன்சர் என்னது? பி, குடியரசுத் தலைவர் ஆட்சியை மாநிலங்களில் அறிமுகப்படுத்தல். நெக்ஸ்ட் 29 பாருங்க. Which part of the Indian Constitution deals with emergency provisions in India? ஓகேங்களா? எந்த பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடி நிலைகளை வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்குது, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி சொல்லுது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எந்த பார்ட் அப்படின்னா வந்து ஸோ பார்ட் 18. ஓகேங்களா? பார்ட் 18 தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த நெருக்கடி நிலைகளை பற்றி சொல்லுது. மொத்தம் 3 நெருக்கடி நிலை, அது மேலே பார்த்துட்டோம். ஓகேவா? ஸோ அப்போ 29 கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து C. So part 18. Next so 30. ஓகேங்களா? Last question, who among the following takes part in the election of the President of India? ஓகேங்களா? குடியரசுத் தலைவருடைய தேர்தலில் யாரெல்லாம் பங்கேற்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ குடியரசுத் தலைவர் தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா மறைமுக தேர்தல். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோக்சபாவினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நியமனம் பண்ண உறுப்பினர்கள் கிடையாது, தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், ராஜ்யசபாவினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், 28 மாநிலங்கள் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி, அதுக்கப்புறம் புதுச்சேரி, இந்த 2 யூனியன் பிரதேசங்கள் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தேர்தலில் ஓட்டு போடுவாங்க. ஸோ அப்போது இதைப்படி பார்த்தோம் அப்படின்னா வந்து elected members of both houses of parliament and legislative assemblies of the states அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆன்சராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் வந்து இன்னொரு இது மட்டும் இது பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ 2 யூனியன் டெரிட்டரி, டெல்லி புதுச்சேரியினுடைய யூனியன் டெரிட்டரி என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஸோ இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டியில் நம்ம பார்த்த செகண்ட் பார்ட்ஸ். ஸோ எல்லாமே முக்கியமானதான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.